ஃப்ளைட்டில் இருக்கிற black box சொல்கிறாங்க, கருப்பு பெட்டி. அது வந்து உண்மையிலே இது ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். இது வந்து ஸ்டீலில் இருக்கும். ஸ்டீலில் டைட்டானியம், துரு பிடிக்காத இன்டர்ன் எலக்ட்ரானிக் ரெக்கார்டிங் டிவைஸ். இது என்ன செய்யணும்னா, ஃப்ளைட்டு கீழேருந்து கண்ட்ரோல் ரூம்லேருந்து பேசுகிறதும், விமானி அதுக்கு பதில் சொல்கிறதோ, இல்லை விமானி கண்ட்ரோல் ரூமுக்கு பேசுகிறதோ, அதெல்லாம் இதில் ரெக்கார்ட் ஆகியிருக்கும். அதே போல் இந்த இன்னொரு பாக்ஸில் வந்து ஃப்ளைட்டு எவ்வளோ ஸ்பீடில் போகுது, எவ்வளோ ஹைட்டில் போகுது, கிரவுண்ட்லேருந்து எவ்வளோ ஹைட்டு, அப்புறம் வந்து வேறு ஏதாவது உள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதில் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அதான் ஸ்பீடு, ஹைட்டு இதெல்லாம் வந்து அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். இன்ஜின் எதுனா ட்ரபுள் பண்ணாலும் அதனுடைய சவுண்டில் கூட ரெக்கார்ட் பண்ணும். அதாவது FDR flight data recorder and cockpit voice recorder, இது ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த கருப்பு பெட்டின்றாங்க, black box. இது ஓப்பன் பண்ண முடியாத சீக்கிரத்தில். இந்த ஆக்சிடெண்ட்டில் அது ஃப்ளைட்டில் வால் பகுதியில் இருக்கும். ஆக்சிடெண்ட் வந்து முன் பகுதியில் தான் அடிபடும். 800 மணி நேரம், 800 ஹவர்ஸ் இது வந்து ரெக்கார்ட் பண்ணுமா. அதே போல் இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருக்குமா, அழிக்காதான். ஏன்னா அது அழியாமல் இருக்கிறதுனா இதை வச்சு இது ஃப்ளைட்டு ஏன் கிராஷ் ஆச்சு அப்படின்னு கண்டுபிடிக்க உதவும். அதனால தான் அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது வந்து அல்ட்ராசோனிக் பல்சஸ் வச்சுருக்கோம். Though it can be easily detected, it is fell into water. It can send pulses every second for the 30 days. தண்ணியில் மூழ்கியிருந்தால் கூட இந்த பிளாக் பெட்டி, கருப்பு பெட்டி வந்து உயிரோடு இருக்குமா, ஆக்ஷனாக இருக்குமா. அதுவும் 30 நாள் வரைக்கும் இருக்குமா. 30 நாள் பிறகு தான் இது வந்து செயலிழந்து போகும். அதனால் பிளாக் பாக்ஸுன்றது ஆரஞ்சு கலரில் தான் இருக்கக்கூடிய விமான கருப்பு பெட்டி. இது வந்து விமானம் விபத்துக்குள்ளானால் அது எதனால் விபத்துக்குள்ளாச்சு, அப்புறம் இதுக்குள்ளே யாராவது தீவிரவாதிகளோ இல்லை வேறு ஏதாவது நடந்ததா, அல்லது விமானிக்கும் கீழே கண்ட்ரோல் ரூமுக்கும் உள்ள ஏதாவது பிரச்சனை இருந்ததா அப்படின்னு எல்லாமே இதெல்லாம் பதிவாகிட்டே இருக்கும். அதனால் கிராஷ் ஆச்சுன்னா கண்டுபிடிக்க உதவக்கூடியது முதல்ல இந்த black box தான். Thank you friends. Watch பண்ணுங்கள் கண்டினியூவாக, அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருந்தால் எல்லோருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த வீடியோ முழுசாக பார்த்த நீங்கள் 249 பேருக்கும் ஆன்மா சாந்தடைய ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.